RajMedia நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியோட இன்னைக்கான மூணாவது promo ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த மூணாவது promo பார்க்கும்போது என்னடா இதெல்லாம் காலையிலே நடந்து முடிஞ்சிருச்சு, வேற எந்த கண்டென்ட்டுமே இல்லையா, இதை தான் போட்டு விடுவீங்களா அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. ஆமாங்க, திவாகருக்கும் பிரவீனுக்கும் இடையில நடந்த சண்டையை தான் இப்போ promo வா ரிலீஸ் பண்ணிருக்காங்க. இந்த சண்டையை பொறுத்தளவுல வாண்டடா பிரவீன் கிரியேட் பண்ணது அப்படிங்கறத நம்ம முதல்லயே பார்த்துட்டோம். என்னடா வாட்டர் மில்லனுக்கு போய் சப்போர்ட் பண்றியா அப்படிங்கிற மாதிரி கேட்கலாம். அவனுக்கெல்லாம் யாராவது சப்போர்ட் பண்ண முடியுமாங்க? அவன் நடிக்கிறேன் அப்படிங்கிற பேர்ல நம்மள கொலையா கொன்னுகிட்டு இருக்கான். அப்படியே விட்டா கூட அவன் இந்த வாரமே எவிட் ஆகி வெளியே போயிருவான். ஆனா பிரவீனை பொறுத்தளவுல சும்மா போய் திவாகரையே வம்பிழுத்துக்கிட்டு இருக்காரு. நேத்தெல்லாம் பிரவீன் பண்ணது கேவலத்தின் உச்சகட்டம் அப்படின்னு சொல்லலாம். இந்த கோமாளி திவாகரை பொறுத்தளவுல நான் நடிப்பு அரக்கன் அப்படிங்கிற மாதிரி நம்மளை கடுப்பேத்தனா நீ நடிக்க சொல்லு, அதாவது பிரவீனை பொறுத்தளவுல Bigg Boss வீட்டுக்குள்ள நீங்க நடிச்சு காட்டுங்க அப்படிங்கிற மாதிரி என்ன வேணாலும் பண்ணலாம். அதே நேரத்துல ஒரு துண்டை விரிச்சுக்கிட்டு நீ நடிச்சு காட்டு உனக்கு நான் பணம் போடுறேன் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப கேவலமா பேசுறது, நீ எல்லாம் காலேஜுக்கெல்லாம் போயிருக்கியாப்பா அப்படிங்கிற மாதிரி மட்டமா பேசுறது, இப்படி பிரவீன் வந்து வேணும்னே வாண்டடா திவாகரை வம்பிழுக்கிறாரு. திவாகர் மட்டும் யோக்கியமா? திவாகரும் நார்மல்லாம் கிடையாது, அப்நார்மல் தான். என்னோட தொழிலை பத்தி நீ எப்படி பேசலாம், இதெல்லாம் ரொம்ப தப்பு அப்படிங்கிற மாதிரி ஒரு சண்டை போகுது. அந்த இடத்துல தேவை இல்லாம பிரவீனோட தோழி கெமி என்ட்ரி கொடுக்குறாங்க. அவங்கள பொறுத்தளவுல திவாகர் நீங்க மட்டும் பேசாதீங்க நானும் பேசணும் அப்படிங்கிற மாதிரி வர்றாங்க. அதுக்கு திவாகரை பொறுத்தளவுல நீ யாரு இதுக்குள்ள வர்ற அப்படிங்கிற மாதிரி கேக்குறாரு. உடனே கெமியை பொறுத்தளவுல நீங்க யாரு இதெல்லாம் சொல்றதுக்கு, நான் வருவேன், நான் கெமி அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இதுதான் இந்த promo. இந்த சண்டை எல்லாம் நடந்து முடிஞ்சிருச்சு. இந்த சண்டையை பொறுத்தளவுல முழுக்க முழுக்க சண்டையை தூண்டுனது பிரவீன் தான். அதே மாதிரி இப்ப கூட லைவ் ஸ்ட்ரீம் பார்த்தோம் அப்படின்னா கெமியா இருக்கட்டும் பிரவீனா இருக்கட்டும் திவாகர் கதையை மட்டும் தான் பேசிட்டு இருக்காங்க. லே அந்த கிறுக்கனை கண்டுக்காம விட்டாலே இந்த வாரம் வெளியே போயிருவான்டா, நீங்க எல்லாரும் சேர்ந்து அவனை டார்கெட் பண்றேன் அப்படிங்கிற பேர்ல இந்த வாரம் எவிக்ட் பண்ணாம உள்ளேயே வச்சு எங்களை கொல்ல போறாங்க அப்படிங்கிற மாதிரி தான் நமக்கு ஃபீல் ஆகுது. இதெல்லாம் பார்க்கும்போது இது Bigg Boss வீடு தானா இல்லன்னா மனநல காப்பகமா அப்படிங்கிற மாதிரி நமக்கே டவுட் வருதுங்க. அந்த அளவு திவாகரை வச்சு பல சண்டைகள் Bigg Boss வீட்டுக்குள்ள வந்துகிட்டே இருக்குது. பாக்குற நமக்கு தான் இரிட்டேட் ஆகுது அப்படின்னு சொல்லலாம். என்னதான் இருந்தாலும் Bigg Boss ரசிகர்களான உங்களை பொறுத்தளவுல கடந்த எட்டு சீசனை பார்த்திருப்பீங்க. ஆனா இந்த சீசன் எப்படி இருக்குது, போட்டியாளர்களை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கறத கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.